அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிரதமர் மோடியை சந்திக்கும் எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுகவிற்குள் உள்கட்சி குழப்பம் தலை தூக்க தொடங்கிவிட்டது. அதிமுக செங்கோட்டையன் தலைமையில் மீண்டும் உடைபட உள்ளதாக பலர் கூறி வருகிறார்கள். ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புதல் அளிக்க வேண்டும். அதிமுக என்ற கட்சிக்குள் ops, சசிகலா, டிடிவி தினகரனை கொண்டு வர வேண்டும். டிடிவி தினகரன் வரவில்லை என்றால் அவரது கட்சியான அமமுகவை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும். அதன் பின்பு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சிக்கு 100க்கும் அதிகமான தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும் என அமித்ஷா அவர்களால் பல்வேறு நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டது. எடப்பாடி பழனிச்சாமி வேண்டுமென்றால் அதிமுக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருந்து கொள்ளட்டும், ஆனால் கூட்டணிக்கு நாங்கள் தான் தலைமை வகிப்போம் என்றும் கூறியிருந்தார். இந்த அனைத்து நிபந்தனைகளையும் கேட்டுக்கொண்ட எடப்பாடி பழனிச்சாமி டெல்லியில் அமைதியாக இருந்துவிட்டு தமிழகம் திரும்பிய அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு தேர்தலுக்கு இன்னும் 10 மாத காலம் இருக்கும் பொழுது தற்பொழுதே கூட்டணி குறித்து பேச வேண்டாம் என செய்தியாளர்களிடம் பேசினார். அதன் பின்பு ops சசிகலா நீக்கப்பட்டது நீக்கப்பட்டது, அவர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைக்க மாட்டோம், ops கட்சிக்குள் சேர்ப்பதற்கு அருகதை அற்றவர் எனவும் கடுமையாக சாடியிருந்தார். இதற்கு முன்பு இதுவரையிலும் அவர் இதுபோன்று பேசியது இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வருவதற்காக செங்கோட்டையன் டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டார். செங்கோட்டையனை மத்திய நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன், உள்துறை அமைச்சர் அமித்ஷா போன்றவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. 2 நாட்கள் செங்கோட்டையன் டெல்லியிலேயே இருந்தார். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களான அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசனும் சென்றிருந்தார்கள். இவர்களோடும் ஆலோசனை நடத்தப்பட்டது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளின் கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி கூறிய அனைத்து நிபந்தனைகளையும் எடப்பாடி பழனிச்சாமி ஏற்க வேண்டும். ஒருவேளை அவர் ஏற்கவில்லை என்றால் செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக உடைக்கப்படும். எடப்பாடி பழனிச்சாமி இல்லாத அதிமுக உருவாக்கப்படும். ஒருவேளை செங்கோட்டையனை எதிர்த்து எடப்பாடி பழனிச்சாமி ஒரு புதிய அணியை உருவாக்கினால் எடப்பாடி பழனிச்சாமி அணிக்கு சின்னம் கிடைக்காது, செங்கோட்டையன் தலைமையிலான அணிக்குத்தான் இரட்டை இலை சின்னம் கிடைக்கும் என்பதில் அமித்ஷா அவர்கள் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் கடந்த 2 மாத காலமாக எடப்பாடி பழனிசாமியோடு தொடர்ந்து முரண்பட்டு இருந்து வருகிறார். காரணம், அதிமுகவின் மூத்த தலைவர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்களது படங்களை eps தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார். அவர்களை ஓரம் கட்ட நினைக்கின்றார் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து தொடர்ந்து அவரோடு கருத்து வேறுபாட்டில் இருந்து வந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் செங்கோட்டையன் தலைமையில் அதிமுகவை பிளக்க பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டிருப்பதாகவும், எடப்பாடி பழனிச்சாமி பாரதிய ஜனதா கட்சி கூறக்கூடிய அனைத்து நிபந்தனைகளையும் ஏற்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் அதிமுக உடைபடும், செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக உருவாகும், அதிமுகவின் பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் மாற்றப்படுவார். இதற்கு ops, சசிகலா போன்றவர்களும் ஆதரவு தெரிவித்து விட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் தென் தமிழகம், டெல்டா பகுதி, கொங்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு சில மாவட்ட செயலாளர்களும் கூட ஆதரவு தெரிவித்து விட்டார்கள் என்று கூறப்படுகிறது. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பேரிடியாக மாறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. தனது தலைமையின் கீழ் அதிமுக சிறப்பாக இயங்கி வருகிறது. தன்னை எதிர்த்து இனிமேல் எவரும் போர்க்கொடி தூக்க மாட்டார்கள் என்று இருமாந்திருந்த காலத்தில்தான் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது.
செங்கோட்டையன் தலைமையில் ஒரு புதிய அணியை அவர் ஏற்கவில்லை. மேலும் செங்கோட்டையனை சமாதானம் செய்ய எஸ்பி வேலுமணியை அனுப்பி வைத்தார். எஸ்பி வேலுமணி செங்கோட்டையன் வீட்டிற்கே சென்று 2 மணி நேரம் ஆலோசனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இனிமேல் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, கட்சியில் முக்கியத்துவம் அளிக்கப்படும், ஈரோடு மாவட்டம் முழுமைக்கும் நீங்கள் தான் மாவட்ட செயலாளர், நீங்கள் கூறுவதுதான் கட்சியில் நடக்கும், இதுவரையிலும் நடந்த அனைத்திற்கும் எடப்பாடி அவர்கள் மன்னிப்பு தெரிவித்துக் கொள்வதாக கூறிவிட்டார், நீங்கள் சற்று அமைதியாக இருக்க வேண்டும், உங்களை வைத்து கட்சியை பிளக்க நினைக்கின்றார்கள் என பல்வேறு சமாதான பேச்சுவார்த்தையை எஸ்பி வேலுமணி முன்வைத்தும் கூட செங்கோட்டையன் அமைதியாகவே இருந்ததாக கூறப்படுகிறது. மிக விரைவில் செங்கோட்டையன் மீண்டும் போர்க்கொடி தூக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அமித்ஷாவை இனிமேல் சந்தித்து பயனில்லை, மோடியிடமே நேரடியாக சென்று சரணடைந்து விடுவது என எடப்பாடி பழனிச்சாமி முடிவு செய்துள்ளதாகவும், வரும் 6ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் புதிதாக கட்டப்பட்ட கடல் பாலத்தை திறந்து வைப்பதற்காக மோடி அவர்கள் வர உள்ளார். அப்பொழுது மோடி அவர்களை சந்தித்து பேச எடப்பாடி பழனிச்சாமி நேரம் கேட்டுள்ளார். இதுவரையிலும் நேரம் ஒதுக்கப்படவில்லை. அதே சமயத்தில் பன்னீர்செல்வம் அவர்களும் மோடியை சந்தித்து பேச நேரம் கேட்டிருந்தார். அவருக்கு நேரம் ஒதுக்கப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.